Welcome friends. Andhra பிரதேசில் நந்தியாலா அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் மோச்சுமோரி அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் ஒரு சின்ன பொண்ணு இருக்காங்க. அந்த சின்ன பொண்ணோட பேரை எந்த ஆர்டிக்கல்லையுமே வெளியிடல. 8 வயசான அந்த சின்ன பொண்ணு கடந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஜூலை 7ஆம் தேதி வீட்டை விட்டு நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த சின்ன பொண்ணோட வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு பூங்கா இருக்குது. அந்த பூங்காவில் போய் விளையாண்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க. எப்பவுமே அந்த பார்க்கில் போய் அவங்க விளையாண்டுட்டு வர்றது வழக்கம்தான். அதே மாதிரி தான் கடந்த ஞாயிற்றுக்கிழமையும் அவங்க விளையாட போயிருக்காங்க. மதியம் 2 மணி போல் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்கம்மா, நான் போய் விளையாண்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. அப்படி போன அந்த 8 வயசு சின்ன பொண்ணு வீடு திரும்பவே இல்லை. 2 மணிக்கு போன பொண்ணு எப்பவுமே கொஞ்ச நேரம் கழிச்சு வந்துருவாங்க. ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து அவங்க வரவே இல்லை. 2 மணிக்கு போன பொண்ணு எப்பவுமே கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வீட்டுக்கு வந்துருவாங்க. ஆனால் அன்னைக்கு சாயந்தரம் 5 மணி ஆயுமே அவங்க வீட்டுக்கு வரவே இல்லை. இதனால அவங்க பேரண்ட்ஸ்க்கு ஒரே பதட்டமாகுது. என்னடா விளையாட போன பொண்ணு இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இந்த பேரண்ட்ஸ் இருக்கிற அந்த சின்ன பொண்ணோட வீடு வந்து மோச்சுமோரி அப்படிங்கிற ஒரு ஊர்ல தான் இருக்கு. இந்த பேரண்ட்ஸ் அந்த சின்ன பொண்ணு எல்லாருமே மோச்சுமோரி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல தான் இருக்காங்க. இது ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற ஒரு கிராமம். விளையாண்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு போன பொண்ணு என்ன வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்துல போய் தேடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு விளையாடிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனா அந்த பூங்காவில் போய் பாக்குறாங்க. பூங்காவில் போய் பார்த்தா பூங்காவில் யாருமே இல்லை. பூங்காவில் அந்த சின்ன பொண்ணு இல்லை. கூட விளையாடுற யாருமே அந்த பூங்காவில் இல்லை. பூங்கா வெறிச்சோடி காணப்பட்டிருக்கு. இதனால அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. அந்த கிராமத்திலேயே இவங்களுக்கு தெரிஞ்சவங்க வீடு எல்லாத்துலேயுமே போய் விசாரிக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த பொண்ணு வந்தாளா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. ஆனால் என்னதான் விசாரிச்சுக்கிட்டே இருந்தாலும் அந்த பொண்ணு வீடு வந்து சேர்ற மாதிரி தெரியல. டைம் ஆகிட்டே இருக்க தவிர அந்த பொண்ணு வீடு வந்து சேரவே இல்லை. இதனால பயந்து போய் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா போலீஸ்ல தகவல் கொடுக்குறாங்க. இதுக்கு மேலே நம்ம தேடணும்னா வேலைக்கு ஆகாது, கண்டிப்பாக போலீஸ் தான் வந்து தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட தகவல் கொடுத்துட்றாங்க. இது ஒரு சின்ன பொண்ணு மிஸ்ஸிங் கேஸ் அப்படிங்கிறதுனால போலீஸ் உடனடியாக அந்த ஸ்பாட்டுக்கு வர்றாங்க. ஸ்பாட்டுக்கு வந்து முதல்ல அந்த பேரண்ட்ஸ் கிட்ட விசாரிக்கிறாங்க. உங்கள் பொண்ணு எந்த பூங்காக்கு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. அவங்களும் அந்த பொண்ணு போன பூங்காவில் கூட்டிகிட்டு போய் காட்டுறாங்க. அங்கே போய் பார்க்கும்போது அங்கே யாருமே இல்லை, பூங்காவே வெறிச்சோடி காணப்பட்டிருக்கு. போலீஸ்க்கும் இந்த கேஸை முதல்ல எங்கேருந்து ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறதே தெரியல. இந்த சின்ன பொண்ணை யாராவது கடத்திட்டு போயிட்டாங்களா அப்படிங்கிற ஆங்கிளில் விசாரணை பண்ணாங்க. அந்த சின்ன பொண்ணு அடிக்கடி போகிற வீடு, பக்கத்து வீடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமத்தில் எல்லா இடத்துலையுமே போலீஸ் விசாரணை பண்ணுறாங்க. ஆனாலும் போலீஸ்க்கு ஒரு சின்ன க்ளூ கூட கிடைக்கல. அந்த பொண்ணு அன்னைக்கு எங்கே தான் போனாங்க அப்படிங்கிறது எதுவுமே போலீஸ்க்கு க்ளூவாக கிடைக்கல. எப்படா அந்த சின்ன பொண்ணு மாயமாக மறந்து போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. போலீஸோடு சேர்ந்து அந்த கிராமத்து மக்களும் அந்த பேரண்ட்ஸும் எல்லாருமே தேடுறாங்க. ஆனால் எங்கே தேடியுமே அந்த சின்ன பொண்ணை பற்றின ஒரு க்ளூ கிடைக்கவே இல்லை. இதனால போலீஸ் என்ன திங்க் பண்ணுறாங்க அப்படின்னா மோப்ப நாயை வச்சு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த ஸ்னைஃபர் டாக் அப்படின்னு சொல்லக்கூடிய மோப்ப நாயை கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்து தடயங்களை சேகரிக்கிறாங்க. அந்த சின்ன பொண்ணு கடைசியாக போன பார்க்குக்கு அந்த மோப்ப நாயை கூட்டிட்டு போறாங்க. இந்த ஸ்னைஃபர் டாக்கு கிட்ட அந்த சின்ன பொண்ணோட ட்ரெஸ்ஸை கொடுக்குறாங்க. அதை ஸ்மெல் பண்ண அந்த மோப்ப நாய் வந்து அந்த கிராமத்தையே சுத்தி சுத்தி வந்திருக்கு. அது கூடயே போலீஸ் அதிகாரிகள் எல்லாருமே போறாங்க. கூடவே கிராமத்து மக்கள், அந்த சின்ன பொண்ணோட பேரண்ட்ஸ் எல்லாருமே போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டே இருக்கும்போது அந்த மோப்ப நாய் வந்து ஒரு குறிப்பிட்ட வீட்டுக்கிட்ட போய் படுத்துக்கிச்சு.
அந்த வீட்டில் இருக்கவங்கள போலீஸ் அதிகாரிகள் விசாரணை பண்றாங்க. அப்படி விசாரணை பண்ணும்போது தான் போலீஸ்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்துச்சு. அந்த ஸ்னைப்பர் டாக் எந்த வீட்டுக்கு முன்னாடி படிச்சோ அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே அந்த சிறுமியோட படிச்சவங்க தான். அந்த 8 வயசான சின்ன பொண்ணு படிக்கிற அதே ஸ்கூல்ல தான் அவங்களும் படிச்சிருக்காங்க. 6ஆம் வகுப்பு படிக்கிற 2 பையன், 7ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு பையன். அதுல 2 பையனுக்கு 12 வயசு ஆகுது, ஒரு பையனுக்கு 13 வயசு. அந்த பசங்களோட வீட்டுக்கு முன்னாடி தான் இந்த ஸ்னைப்பர் டாக் போய் படுத்திருக்கு. அதனால போலீஸ் அந்த பசங்களை கூப்பிட்டு விசாரணை பண்றாங்க. அப்படி விசாரணை பண்ணும்போது அந்த பசங்க உளர ஆரம்பிக்கிறாங்க. முன்னுக்கு பின் முரணா பேச ஆரம்பிக்கிறாங்க. இதனால போலீஸ்க்கு இந்த பசங்க மேல டவுட்டா இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த சின்ன பொண்ணு விளையாடுற பார்க்குக்கு இவங்களும் அடிக்கடி போய் விளையாடுவாங்க அப்படிங்கிறதும் போலீஸ்க்கு தெரியும். அதுவும் இல்லாமல் இந்த சின்ன பொண்ணு படிக்கிற ஸ்கூலில் தான் இவங்களும் படிக்கிறாங்க. அதனால இவங்க மேலே டவுட் பட்டு போலீஸ் விசாரணை பண்றாங்க. அப்போ 3 பசங்களுமே மாற்றி மாற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. 3 பசங்களையும் தனித்தனியாக விசாரணை பண்றாங்க. அப்போ அதுல இருக்க ஒரு சின்ன பையன் உண்மையை ஒத்துக்கிறான். இந்த மாதிரி அந்த சின்ன பொண்ணை நாங்கள் தான் வந்து கொலை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை ஒத்துக்கிறான். சின்ன பொண்ணை நாங்கள் தான் கற்பழிச்சு கொன்னோம் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான உண்மையை போலீஸ்கிட்ட சொல்லியிருக்கான். இதை கேட்ட போலீஸ் மட்டும் இல்லாமல் அங்கே சுற்றி இருந்த எல்லாருமே அதிர்ந்து போயிட்டாங்க. அந்த ஊர் மக்கள், பேரண்ட்ஸ் எல்லாருமே அங்கே தான் இருந்திருக்காங்க. இந்த சின்ன பையன் சொன்ன பதிலை கேட்டு ஒட்டுமொத்த ஊர் மக்களே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் போலீஸ் உண்மையிலேயே என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அந்த 3 சின்ன பசங்கன்னு சொன்ன பதிலை கேட்டு ஆந்திர பிரதேசே ஆடி போயிருச்சு. அந்த அளவுக்கு ஒரு புரூட்டலான கிரைமை இந்த 3 சின்ன பசங்களும் பண்ணியிருக்காங்க. 12 வயசுல 2 பையன், 13 வயசுல ஒரு பையன். 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய இந்த பசங்க பண்ணது மிகப்பெரிய கொடூரத்தின் உச்சம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஜூலை 7ஆம் தேதி அந்த பொண்ணுக்கு என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிற உண்மையை அவங்க வாக்கு மூலமாக கொடுத்துருக்காங்க. போலீஸ்கிட்ட வாக்கு மூலமாக இந்த 3 சின்ன பசங்களும் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த சின்ன பசங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஜூலை 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியானம் 2 மணி போல் அந்த சின்ன பொண்ணு வீட்டில் சொல்லிட்டு அந்த பக்கத்தில் இருக்க பூங்காவுக்கு போயிருக்காங்க. எப்பவுமே விளையாடுற அந்த பூங்கால போய் விளையாண்டுட்டு வரமா அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. அப்படி அந்த சின்ன பொண்ணு அந்த பூங்காவுக்கு போகிறாங்க. அங்கே எல்லாருமே விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்களோட சேர்ந்து இந்த சின்ன பொண்ணு விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்போ இந்த 3 பசங்களும் தூரத்துல இருந்து இந்த சின்ன பொண்ணை பார்த்துருக்காங்க. இந்த 3 பசங்களும் ஏற்கனவே ஆபாச படம் பார்த்து அதுக்கு அடிமையாகி இருந்தாங்க. அதனால அந்த படத்துல வர மாதிரியே நம்ம நிஜத்துல யாரையாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க காத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி இவங்க காத்திருந்து பிளான் போட்டபடியே அந்த சின்ன பொண்ணை கடத்தி கொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருக்காங்க. இவங்க ஸ்கூல்லயே 3ஆம் வகுப்பு படிக்கிற அந்த 8 வயது சிறுமியை கடத்தி கொலை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. அதன்படி ஜூலை 7ஆம் தேதி அந்த சின்ன பொண்ணு அந்த பார்க்ல விளையாடிட்டு இருக்கிறத இந்த 3 பேருமே பார்த்துருக்காங்க. இந்த 3 பேரும் பார்க்கறத அந்த சின்ன பொண்ணும் பார்த்துட்டாங்க. நம்ம ஸ்கூல்ல படிக்கிற பசங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு அவங்க கூட பேசியிருக்காங்க. அப்ப இந்த 3 பேரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓடி பிடிச்சி விளையாடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்ப இந்த 3 பேரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ எங்க கூட சேர்ந்து விளையாடுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த சின்ன பொண்ணும் சரிண்ணா நான் உங்க கூட விளையாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க. ஓடி பிடிச்சி விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு அந்த சின்ன பொண்ணும் சரி அப்படின்னு சொல்றாங்க.
இங்கே பார்க்கில் விளையாட வேண்டாம், பக்கத்தில் இருக்கிற ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துல போய் விளையாடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு அந்த சின்ன பொண்ணும் சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கே போகிறாங்க. அந்த பார்க்கை விட்டு கொஞ்சம் தள்ளி ஒரு பாசன கால்வாய் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் மலை குன்றுகளாக இருந்திருக்கு. அதுக்கு பக்கத்தில் தான் அந்த பாசன கால்வாய் ஓடிட்டு இருக்கு. அந்த இடத்துக்கு இந்த சின்ன பொண்ணை இந்த 3 பேரும் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அப்படி கூட்டிகிட்டு போய் சுற்றி முற்றி பார்க்குறாங்க, யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அந்த இடத்துல யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 பேருமே கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அந்த சின்ன பொண்ணோட வாயை பொத்தி அங்கேயே கற்பழிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருமே கற்பழிக்க ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1 மணி நேரமா அந்த 8 வயசு சின்ன பொண்ணை சீரழிக்கிறாங்க. சீரழிச்சதுக்கு அப்புறம் இந்த பொண்ணு இந்த விஷயத்தை போய் வெளியே சொல்லிட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த பொண்ணை இந்த மாதிரி சீரழிச்சதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு ஒரு விஷயமே ஸ்ட்ரைக் ஆகுது. இந்த மாதிரி இந்த பொண்ணை நம்ம கற்பழிச்சிட்டோம், ஒருவேளை இந்த பொண்ணு இதை வீட்டில் போய் சொல்லிட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இதுக்கு ஒரே வழி இந்த பொண்ணை கொலை பண்றதா அப்படின்னு சொல்லிட்டு கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அதன்படி என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த பொண்ணோட தலையிலேயே கல்லை போட்டு கொன்றுருக்காங்க. பொண்ணு அந்த பொண்ணோட உடல் யாருக்கும் கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க அந்த பாசன கால்வாயில தூக்கி வீசிட்டாங்க. வீசினதுக்கப்புறம் ஒண்ணுமே தெரியாத மாதிரி 3 பேருமே வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. இந்த மொத்த உண்மையும் இந்த 3 சின்ன பசங்க போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு அங்கிருந்த ஊர் மக்கள், அவங்களோட பேரண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. போலீஸ் இந்த 3 பேரையுமே சீக்கிரட்டாக தான் விசாரணை பண்ணாங்க. இருந்தாலும் இந்த விஷயம் எப்படியோ ஊர் மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்க பேரண்ட்ஸ்க்கே தெரிஞ்சிருச்சு. இதனால் அந்த பசங்களை அந்த பாசன கால்வாய்க்கே கூட்டிகிட்டு போய் எங்கே தூக்கி போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க ஒரு இடத்த காமிச்சிருக்காங்க. அதில் போட் மூலியமாக எல்லாருமே இறங்கி தேட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்குமே அந்த பொண்ணோட பாடி கிடைக்கவே இல்லை. இப்போ அந்த பாசன கால்வாயில் அதிகமாக தண்ணி இருக்குது, மழை டைம் வேறு, அதனால் அந்த பாடி அடிச்சுட்டு போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே திங்க் பண்ணுறாங்க. அதனால தான் இன்ன வரைக்குமே அந்த சின்ன பொண்ணோட பாடி கிடைக்கவே இல்லை. ஆபாச படத்தை பார்த்து 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய சின்ன பசங்களே இப்படி ஒரு கொடூரமான விஷயத்த செஞ்சுருக்காங்க. கடந்த ஜூலை 7, 2024 அன்னைக்கு தான் அந்த சின்ன பொண்ணு காணாமல் போனாங்க. ஜூலை 10ஆம் தேதி அந்த பசங்களை பிடிச்சு விசாரிக்கும் போது தான் அந்த பொண்ணை நாங்கள் கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 3 நாளில் மிஸ்ஸிங்கான அந்த சின்ன பொண்ணு இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரிய வருது. இப்போ இந்த 3 பசங்களையும் கோர்ட்டோட ஆணைக்கு இணங்க சிறுவர் சீர்திருத்த பள்ளியில சேர்த்திருக்காங்க. இந்த 3 பசங்களுமே இப்போ சிறுவர் சீர்திருத்த பள்ளியில தான் இருக்காங்க. தன்னோட ஸ்கூல்லேயே 3ஆம் வகுப்பு படிக்கிற அந்த 8 வயசு சின்ன பொண்ணை அதே ஸ்கூல்ல படிக்கிற பசங்க கற்பழிச்சு கொன்றிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் ஆந்திர பிரதேசையே உலுக்கியிருக்கு. 3மே 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய சின்ன பசங்க. அவங்க இந்த அளவுக்கு ஒரு ப்ரூட்டலான கிரைமை பண்ணியிருக்காங்க. ஓவராலாக இந்த கதையை நீங்கள் கேட்டிருப்பீங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. வேற ஒரு த்ரில்லிங்கான CrimeInvestigation கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.